அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்ம நினைக்கிறது நல்லதாக நினைப்போம், நமக்கு நடக்கிறதும் நல்லதாகவே நடக்கும். இந்த பதிவை பார்க்குற எல்லோரும் நல்ல செல்வ வளத்தோடும் உடல் நலத்தோடும் இருக்கணும்னு இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீட்டில் செல்வம் சேரணும், செல்வம் பெருகணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட ஆசையும். அதுக்கு என்னென்ன வழிமுறைகள்னு நிறைய விஷயங்களை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. கூடவே சித்தர்கள் கூறிய 10 ரகசிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இதை நம்ம கடைபிடிக்கும் போது நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் செல்வத்துக்கு பஞ்சமே இருக்காதுங்க. இது வீட்டில் வருமானம் பெருகிறதுக்காக சொல்லப்பட்ட வாழ்வியல் பரிகாரம். சித்தர்களால் சொல்லப்பட்ட இந்த 10 ரகசிய வழிமுறைகளை நம்ம கடைபிடிச்சா நமக்கு பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் பெருகும். அந்த ரகசிய வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நல்ல வாசனையான இடத்துல mahalaxmi நிரந்தரமாக வாசம் பண்ணுவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உங்கள் வீட்டில் பணப்பெட்டியில் மல்லிகைப்பூ, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சந்தனம், வில்வ இலை இதெல்லாம் வெள்ளிக்கிழமையில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடியே வச்சிட்டிங்கன்னா பண வரவுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எடுத்து மாற்றுங்க. அப்படி இல்லைன்னா மாதம் ஒரு முறை மாற்றினா கூட கால்படாத இடத்துல போட்டுருங்க. ரெண்டாவதாக வீட்டில் வாடி போன செடிகள் இருக்கக்கூடாது. அது குடும்பத்துக்கு நல்லது கிடையாது. வீட்டோட முன்பகுதியில் வாடி போன செடிகள் இருந்தால் அது செல்வ வரவை, வசீகர சக்தியை பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டோட பின்புறம் வாடிய செடிகள் இருந்துச்சுன்னா அது துர்சக்திகளை ஈர்க்கக்கூடியதுன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இதுவும் பூமி தோஷத்தையும் ஏற்படுத்தும். அதனால் இது போல் பாதிப்பு இருக்கிறவங்க வீட்டில் வாடிய செடிகளை ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வேரோட மண்ணோட பிடுங்கி ஓடுற தண்ணியில், அப்படி இல்லைன்னா கடலில் விட்டுட்டு புதுசாக ஒரு செடியை நட்டு வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இதனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், பாதிப்புகள்லேருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். மூணாவது, உங்கள் வீட்டோட கழிவறையில் ஒரு சின்ன பவுலில் கல்லுப்பை போட்டு வச்சுருங்க. இந்த கல்லுப்புக்கு கெட்ட சக்திகளை இழுத்துக்கிற தன்மை உண்டு. அதனால் இந்த கல்லுப்பை அடிக்கடி மாற்றிடணும். நாலாவது பரிகாரம், உங்கள் வீட்டு வாசப்படி அருகிலேயோ அல்லது வீட்டோட முன்புறத்திலேயோ எப்போதும் நீர் தேங்க விடக்கூடாது. இது உடல் சார்ந்த பாதிப்பு, நோய்களை தொடர்ந்து ஏற்படுத்தும். இது போல் வாசல்படி அருகிலேயோ இல்லை வீட்டுக்கு முன்புறமோ தண்ணீர் தேங்கிறத தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படின்னா அந்த சந்தர்ப்பத்தில் வீட்டு வாசல் கதவுல மஞ்சளால் ஸ்வஸ்திக் வரையலாம். இது பாதிப்பை உங்களுக்கு பெருமளவில் குறைக்கும். ஐந்தாவது, கோவில் கொடிமரம், கோவில் கோபுரம் இதோட நிழல் வீட்டு மேலே படியக்கூடாது. இப்படி படிஞ்சிச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று அல்லது அதுக்கு மேற்பட்ட வியாதிகளால் பாதிக்கப்பட்டு தொடர் சிகிச்சை அளிச்சும் பலனளிக்காமல் கஷ்டப்படுவாங்க. இது பிருத்திவி தோஷத்தில் ஒன்று. இதுக்கு பரிகாரம், வீட்டில் வடக்கேருந்து தெற்கு நோக்கியபடி பைரவர் படம் ஒன்றை வச்சு தினமும் வெல்லம், கல்கண்டு, இனிப்புகள் இதெல்லாம் படைச்சி வணங்கி வரணும்.
12 நாட்களுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்புகள் நீங்கி நலம் ஏற்படும். மேற்கண்ட பாதிப்பு இருக்கிறவங்க பைரவ மந்திரம் அப்படி இல்லைன்னா பைரவ காயத்ரி ஜெபிச்சு விபூதி பூசிக்கிட்டு வந்தாங்கன்னா இது போல் நோய்களிலிருந்து விடுபடலாம். ஆறாவது, செல்வம் பல வழியிலையும் உங்கள் வீட்டுக்கு வரணும், வருமானம் பெருகணும் அப்படின்னா செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம், கோதுமை மாவில் சின்ன சின்ன உருண்டைகளாக 7, 14 அப்படி இல்லைன்னா 21 இப்படி 7 7 7 மடங்கு இருக்கிற மாதிரி உருண்டை செஞ்சுக்கணும். குங்குமத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதை வெள்ளி குச்சி அப்படி இல்லைன்னா மாதுளை மர குச்சியால் தொட்டு கோதுமை உருண்டையில் ஸ்ட்ரீம் அப்படின்னு எழுதி அதை குளம், ஆறு அப்படி இல்லைன்னா கோயில் தெப்ப குளத்தில் உள்ள மீன்களுக்கு போடணும். இதை வெள்ளிக்கிழமை அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில செய்யும்போது லக்ஷ்மியோட அருள் உண்டாகி பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேரத் தொடங்கிடும். ஏழாவதாக சொல்லப்படுறது, ஆரஞ்சு மரத்தோட வேரை பேக்கெட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா செல்வம் சேர்றதோட எதிரிகளும் வசப்படுவாங்க. எட்டாவது, வீட்டு குழாயில் தண்ணீர் சொட்டக்கூடாது. வீட்டு சுவர்லையும் ஈரம் தங்கக்கூடாது. வீட்டில் செல்லரிக்கிறது கூடாது, அதாவது கரையான் சேர்றது இதெல்லாம் கூடாது. ஒன்பதாவது, வீட்டில் ஒட்டடை சேராமல் அப்பப்போ சுத்தம் பண்ணிடுறது. வீட்டில் எப்பவும் தலைமுடி கீழே அங்கங்கே காற்றுல அலையாமல் பார்த்துக்கங்க. பணம் நம்மக்கிட்ட அதிகமாக புழங்குறதுக்கும் panamperuகிறதுக்கும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணம் வீண் விரயமாகாமல் தடுக்கிறக்கூடிய சக்தியும் குங்குமப்பூவுக்கு உண்டு. இந்த குங்குமப்பூவை அரைச்சி தினமும் நெற்றியில் சின்னதாக ஒரு பொட்டு வச்சுக்கிட்டு வந்தோம்னா நிறைவான செல்வம் நமக்கு வந்து சேரும். அல்ல அல்ல குறையாத செல்வம் சேர அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த 10 எளிய பரிகாரங்களை நீங்கள் செஞ்சாலே போதும், வாழ்க்கையில் பண கஷ்டமே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.